அம்மா, இது என்னது இது? எப்பா, இந்த போன்ல போன் வாங்கினதை பார்க்கறது இனிசிட்டியா இருக்கறனால தான் நேரம் போகுது. கல்கி கில்கி கல்கி கில்கி கல்கி கில்கிலி. பாட்டு பாட்டு எழுதிருக்கானுவோ, சுவாவ பாட்டுன்னு தான் சொல்லிட்டு போலாம். இல்கி கில்கி இல்கி கில்கி கில்கி கில்கி. கிறுக்கு போயிட என்னத்தை போட்டு சொன்னதுக்கு தமிழ் பாட்டு போல வருமா சுவாக பாட்டு? இது என்னத்தை காமெடியாட்டு போட்டிருக்கானோல என்னவோ, நமக்கு இதை பத்தி தெரியாது. இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவரால போட்டுக்கானுவோ. ஐயோ பாவம், என்ன சுவாகமா இருக்கான்ப்பா இதுல. இது எங்க பா கரண்ட் வேற இல்லை, எனக்கு இந்த இளவு வேற மறந்து மறந்து போகுது. போன்ல சாரிசி எவ்வளவு இருக்குது? 38. ரொம்ப நல்லது, 38ல இருந்திருக்குது. சாரிச்சி இல்லாம நான் எப்படி இந்த போனை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு? இனிசிட்டா பார்த்தப்ப உடனே சாரிச்சி அவ்வளவு அஞ்சுக்கு போயிருமே. வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு போன நோண்டாம இருப்போம். சவ எங்க போய் தொலைஞ்சா? இன்னும் கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் பால் வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கா இவ? கடையில போய் உட்கார்ந்துட்டாளா என்னவோ தெரியலையே. ஏம்மா, கல்கி கில்கி எங்கி கல்கி கில்கி பாரணி ஊனி நாரி நீனி நாரி நூனி நாரி நீ.
பத்து, கரண்ட் போயிட்டாட்டி.
காலையில 8 மணிக்கே கரண்ட புடுங்கிட்டானுங்க. ஒரு தகவல் தெரியல. இவளுக்கு தெரியும்ல, ஒரு வார்த்தை சொல்லுதாளுவளா கூட இருக்கழுவா. என்ன செய்து, சாரிசி வேற போடலையே போன்ல. ஒண்ணும் வைக்கலைங்க சாப்பிட. கால் லிட்டர் பால் வேண்டி சொல்லியிருக்கேன். இது ஒண்ணும் வைக்கல. நான் கரண்ட் இல்லாம தேங்காய் அரைக்காம என்னத்த வைப்பேன்? உள்ளி தக்காளியை வசக்கி போட்டு வைக்கட்டுமா?
ஏட்டி, மிக்சியில போட்டு அரைச்சாலாவது கொஞ்சம் திங்க மாதிரி இருக்கும். நீ முழுசு முழுசா உள்ளியையும் தக்காளியும் வாவனத்துல எல்லாம் தூக்கி போடுவ. அதை தொட்டு நான் எங்கிட்டு திங்கிறதுக்கு? நான் போய் காப்பியை குடிச்சிட்டு வரேன். நீ என்னத்தையும் வைக்கன வயில கடையில நான் ரெண்டு தோசையை தின்னுட்டு வரேன்.
ஏங்க, அப்ப எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை வாங்குங்க.
பாப்பா, நான் வர்றது எப்ப வாரேன்னு தெரியல. அங்கே எல்லாரும் இருப்பான, கதையெல்லாம் விட்டுக்கிட்டு வருவேன். சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வருவேன். எப்ப வருவேன்னு தெரியல. நீ கஞ்சி கிஞ்சி கடந்து எடுத்து குடி.
ஒரு நாலு தோசை கூட வாங்கிட்டு வரதுக்கு உமக்கு நேரம் போயிரும். மனுஷனா இவரு? என்னத்த திங்க எடுக்க ஒரு கவலை கிடையாது. தோசை வாங்கிட்டு சொன்னதுக்கு வர நேரம்னு போறது பேரு. இந்த சீமையை வித்து சிரிக்குமாவ எங்க போய் தொலைஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஏடி பத்ராளி, கேக்குவா இப்படி?
ஆ, ஹலோ, யாச்சி, யாச்சி, இந்த பால் வந்து அவள்கிட்ட கடைக்கு கொடுத்து விட்டேன், ஆளையே காணோம்.
ஆனா நீ ஒரு மனுஷி தாண்டி. ஏடி, கரண்ட் போய் தொலைஞ்சிட்டுன்னு ஒரு கப் காப்பி கேட்ட விட்டு மாத்திரை போட எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்கா?
இருங்க ஆச்சி, ஒரு 10 நிமிஷம் தான், இப்ப வந்துருவா. இது அண்ணாச்சி கடைக்கு தான் போக சொல்லியிருக்கேன். நான் இப்ப வந்துருவாச்சி. வந்த உடனே உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏட்டி, ஏட்டி.
சரி, சரி, சரிடி, எனக்கு நிறைய வேண்டாம்னு சொல்லதா. ரெண்டு தோசை கொஞ்சம் மொளா பொடி இல்லாம கிடந்து அதையும் தூக்கி போட்டுத்தா. இல்லைன்னா வத்தல் பொடி இருக்கும்ல, அதுல கொஞ்சம் உப்பை போட்டு ஒரு ரெண்டு என்ன வெள்ளை பொடியும் உள்ளியையும் போட்டு இனிக்கி அதில் போட்டு தேங்காய் ஊற்றி குழப்பி எடுத்துட்டா அது வந்து தின்னாலும் நல்லா இருக்கும். கேட்டியாட்டி?
ஏட்டி, மொட்டை.
கேக்குவா, கொண்டு வந்துருவியா?
மொட்டை.
என்ன வாங்கி என்ன?
ஏச்சி, என்னையவா ஏசுதிய?
இல்லாட்டி ஒரு கடந்து போன பேச நேரத்தை குறைஞ்சிட்டு கிடப்பாரு. மிதிச்சேன்னு வைக்கும். என் பச்சை நீ போன இவருக்கு என்னன்னு கேட்டுக்கிட்டு மொட்டை கட்டாண்டு போன வைக்க நம்ம வாரேன். தோசை வச்சுக்கிட்டு என்ன தோசை வச்சுக்கிட்டு கூப்பிடலாம் கொண்டு வா. சரியா வைக்கிட்டா?
ம், சரி ஆச்சி, சரி சரி, நான் வச்சுட்டு போன் பண்ணுவேன்.
ஒரு போன பேச மாட்டா, கிட்ட வந்து நின்னுக்கிட்டு குடஞ்சிட்டு கிடப்பேரோ. என்னத்துக்கு இப்ப மொட்டை கொட்டன்ட்டு என்னத்துக்கு?
ஏட்டி, இந்த கரண்ட் இல்ல, சாப்பிட என்ன தட்டி வச்ச? பைசா இருந்தா ஒரு 200 ரூபா தாயேன். நான் இப்ப இந்த குவார்டர்ல போய் ரெண்டு தோசைய இட்லிய திங்க.
200 ரூபாவாக்கு ரெண்டு தோசை மற்றவர் தாராரு. இங்க அறுத்து கிழிச்சு போட நீர் என்னத்துக்கு வந்து என்கிட்ட இந்த 200 ரூபாவா கேட்கன்னு தெரியும். சவத்த நாக்க வாயை அடக்கிட்டு உள்ள போய் படுத்து கிடக்கணும். மிதிச்சேன்னு வைக்கும். வயசானவர்னு கூட பார்க்க மாட்டேன். ஒத்த மிதில ஒரேடியா வேறு வேறு.
ஏட்டி, காலையில பசிக்கும் இல்லாட்டி அதுக்கு தான் டீ கேட்டேன்.
உங்களுக்கு ஒரு மாதிரி நொட்டம் கொட்டம் பசி வரும். அறுத்து கிழிச்சு போடுவேன். போதும். கடையில் ஹோட்டல் போய் தின்னுக்கிட்டு என் பேரை சொல்லும். வந்து என் பொண்டாட்டி பைசா தருவான்னு சொல்லும். நீ 200 ரூபாவாக்கு திங்காண்டா. திங்க ரெண்டு தோசை 20 ரூபாய்க்கு தின்னுக்கிட்டு அவர் 200 ரூபா வாங்கிட்டு போய் என்ன கேன்னு எனக்கு தெரியல. உங்க கூட 30 வருஷம் குடும்பம் கொட்டனை எனக்கு தெரியலப்பா. மிதிச்சிருவேன் பேரும் ஒழுங்காட்டு.
ஒரு மதிப்பு இருக்கா எனக்கு? வயசானாலே இப்படிதான். யார்கிட்ட போய் என்னன்னு சொல்லி அளதுக்கு எல்லாம் என் தலையெழுத்து.
நீரு எந்த நடிப்பு நடிச்சாலும் இப்ப நான் பணம் தர போறேன். மரியாதைக்கு அவட்ட போய் ரெண்டு தோசை தின்னுட்டு வீட்டுல இருந்து பொச்சுக்கிட்டு வந்து படுக்கணும். போகும். கரண்ட் இல்லாத நேரம் காய் கடையில வந்து மோட்டா சொட்டான்ட்டு ஓட மனுஷா.
ஏயில போனவ என்ன சொன்னாலும் 10 பைசா கூட தர மாட்டுக்கால. எவங்காலில் புடிச்சு நான் கடைக்கு போறதுக்கு?
கடைக்கு போவேன், கால் வீட்டுல வராது சொல்லிட்டேன். ஒழுங்கா தோசை தின்ட்டு பொச்சுக்கிட்டு படுத்து கிடக்கணும்.
அடி வெள்ளக்கார வேலாயி, நான் கொள்ளகரியானேண்டி. ஏ ஆத்தி, இந்த அத்தை, அம்மாடி அம்மா, அவன்கிட்ட பேசுறத பார்த்து வந்துட்டாவளோ. இது என்ன வாசல்ல ஒரே சத்தமா இருக்கு? லட்சுமி குரல் கேக்குது. இவ தெருவுல எல்லாம் சண்டை போடுவேன்னு என் வீட்டு வாசப்படிக்கிட்டுல சத்தம் கேக்குது. இந்த அத்தைக்கு இப்ப என்ன பிரச்சனை? ஐயோ.
எத்த? இது ஏன் லட்சுமி? இவள எந்த வீட்டுக்கிட்ட நின்னு சண்டை போட்டுட்டு இருக்க? இவ என்னவா இவளுக்கு? யாத்தி அம்மா, ஓடிரு. நான் இப்ப உன்ன குறை சொல்ல வந்தேன்? என்னது இப்ப நீ தேவையில்லாம என் வீட்டு வாசப்படியில நின்னு பேசிட்டு நிக்க? நல்லதுக்காவாது லட்சுமி, இது நல்லதுக்காவாது. ஒழுங்கு மரியாதை, நீ கிளம்பு முதல்ல. ஐயையே, எங்க அம்மா வந்துட்டாளா? சரிதான். ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்காளே.
கடவுளே, இந்த அத்தைக்கு இப்ப என்ன பிரச்சனை? அடுத்த வீட்டுக்கு சண்டை போடுறது. ஐயோ.
எம்மா, எம்மா. ஏமக்கா, உங்க அம்மாக்காரிய பாத்துக்கோ, தேவையில்லாம வம்புக்கு வந்துட்டு இருக்கா. நல்லதுக்காவாது சொல்லிரு. எத்த, விடுங்க தையம்மா, நீ வீட்டுக்கு வா முதல்ல. ஏடி, பத்திராளி மோவா பையன்ட்ட பேசுனாளா இல்லையா? அத மட்டும் நீ சொல்லுடி. ஏமக்கா, இவ நடு ரோட்ல பயலுகள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாளா? ஆ?
ஏட்டி ஊதா, இல்லன்னு சொல்லுடி, ஏட்டி.
சொல்லுடி. இல்லக்கா, அந்த அக்கா பேசலையே. ஏம்மா, எப்பம்மா பேசுனாவ? வேற யாரையோ பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பாவன்னு நினைக்கேன். ஏடி லட்சுமி, தேவையில்லாததை போய் மூக்குல வச்சு இடிச்சிரும் பாத்துக்கோ மவளே. ஏடி, பொய் சொன்னேன்னு வையி, என்ன நடக்கும்னு தெரியுமில்ல? உறக்கத்துல சூலாயுதம் கொண்டு சாமி கண்ண குத்தும். மரியாதைக்கு உண்மைய சொல்லு. எம்மா, ஏம்மா இப்படி சொல்லுத நீ? சொல்லுடி. ஏமக்கா, அவ பேசுனாளா இல்லையா? நீ உண்மையை சொல்லு. நீ சொல்லு, நீ இல்லன்னு நீ சொல்லிட்டு முதல்ல. இல்லன்னு நீ கூட ஒருக்க சொல்லு, அதுக்கப்புறம் உங்க ஆத்தாக்காரிக்கு நான் செய்வன வச்சு விடுதேன். என்ன செஞ்சா? அவ பையன்கிட்ட நடு ரோட்ல பேசிக்கிட்டு இருந்தாளா? பல்ல கட்டினாளா? கைய பிடிச்சுக்கிட்டு எங்கேயோ போனாளா? என்ன நடந்தது? என்கிட்ட சொல்லு, நீ அத்தைகிட்ட சொல்லு. சொல்லிட்டி, பொய் சொன்னா சாமி கண்ண குத்தும். கண் இல்லாம அங்க இங்க திரிவியா நீ?
இந்த லட்சுமி அத்தை.
எத்த, அந்த அக்கா பேசுனாவ அத்தை. ஆனா அந்த அக்கா வந்து படிச்ச பையன்னு தான் நினைக்கேன். நானும் எங்கேயோ பார்த்த அண்ணன் போல தான் இருந்தேன். தப்பாலாம் பேசல, சும்மா எப்படி இருக்கேன்னு தான் கேட்டாங்க. பேசுனால, பேசுன எங்கவ? இப்ப நிம்மதியாட்டி, உன்
ஏன் ஆச்சி எங்க தான் போய் தொலைஞ்சா? ஒரு கப்பு காப்பி போட்டு தரதுக்கு இவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்கா. தரதுக்கு விருப்பம் இல்லைன்னா உனக்கு தரமாட்டேன் ஆச்சின்னு மோரக்கு நேரம் சொல்லிட்டு போகணும். எவ்வளவு நேரம் ஆக்குதா? அப்ப வேணுமுன்னே அவள்கிட்ட போய் கெஞ்சணும்னு நினைச்சிட்டு கிடக்கால இந்த பத்திராளி. எடுத்து போய் உள்ள போய் கேட்ட விட்டு கொண்டே பிடிச்சி ஆட்டியா போடுவோம். ஒரு ரெண்டு தோசையும் மொளா அப்படியும் கேட்டதுக்கு இவ்வளோலாம் கொண்டுக்கிட்டு இவ்வளோக்கு ஒண்ணுன்னா ஆச்சி ஓடிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு திரியணும். நமக்கு ஒண்ணுன்னா ஒரு நாய் வழி எட்டி பார்க்க மாட்டேங்குது.